Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஐயா, நோய்கள் வராம எப்படி பாதுகாத்து, அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க.
உணவுகள் தான் நோய்கள் வராமல் இருப்பதற்கு நல்ல உணவுகள்.
சரி,
இருக்கின்ற காலத்தில் நோய்கள் வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
குறைவு.
விஷமான உணவுகளைத்தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்,
அதனால் நோய்கள் வராமல் இருப்பதற்கு இரண்டு பொருள்களை நாங்கள் சொல்லுகிறோம்.
சரி.
நீர்முள்ளி குடிநீர், ஈசிவே. அல்மா நீர்முள்ளி குடிநீரை குடித்து வந்தால், காலையில் கஷாயம் வைத்து குடித்து வந்தால் இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை, மொத்தம் ஒன்பது உறுப்புகள் நன்றாக இருக்கும். நோய் இருப்பவர்கள் குடித்தால் நோய் சீக்கிரம் தீரும். நோய் இல்லாதவர்கள் குடித்தால் நோய் வராது. இன்னொன்று ஈசிவே. அதனுடைய வேலை என்றால், இரவில் உணவுக்கு பிறகு உறங்கும் போது ஒரு தேக்கரண்டி எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்து விட்டு படுத்தால் செரிமானம் நன்றாக ஆகும், மலம் ஒன்றாக கழியும், மலம் நன்றாக கழியும். இது இரண்டும் சரியாக நடந்தால் நிச்சயமாக நோய்கள் வராது. இவை இரண்டையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலையில் நீர்முள்ளி குடிநீர், இரவில் ஈசிவே. இவை இரண்டும் இருந்தால் நோய்களற்ற வாழ்க்கைக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள். அல்மா சித்த மருத்துவமனையில் கிடைக்கும், அப்போலோ ஃபார்மசியில் கிடைக்கும், அல்மா டீலரத்தில் கிடைக்கும்.